வவுனியாவில் இளம் குடும்ப பெண் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கொலை சம்பவமானது மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கியிருக்கிறது. எனவே அது சம்பந்தமான மேலதிக விவரங்களை இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அதேவேளையில் கடந்த மாதம் பூநகரி சங்குப்பட்டி பாலத்தின் கீழ் ஒரு குடும்ப பெண்ணினுடைய சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருந்தது. அந்த கொலை தொடர்பான மேலதிக விவரங்கள் வெளியாகி இருக்கின்றன. அது சம்பந்தமாக முக்கியமான நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அது குறித்தும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அத்துடன் குடு சலிந்து என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரபலமான பாதாள உலக குழு உறுப்பினருடைய முக்கியமான இரண்டு சீடர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது குறித்தும் பார்க்கலாம். இன்றைக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் வில்லங்கமான செய்திகள் தான். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் கேலி சித்திர பகுதியில் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும், அத்துடன் நக்கல் நமசிவாயம் என்று சொல்லி ஒரு ஆள் இன்றைக்கு வாரார். அவர் வந்து என்ன சொல்ல போகிறார் என்பதையும் பார்க்க இருக்கின்றோம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம் ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். வவுனியாவில் இளம் குடும்ப பெண் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு என்று சொன்னா, வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பூம்புகார் என்று சொல்லப்படுற ஒரு கிராமத்துல. அந்த பூம்புகார் என்று சொல்லப்படுற கிராமத்துல வந்து ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு பெண்ணும் ஒரு இளம் குடும்ப பெண்ணும் அந்த பெண்ணினுடைய கணவரும் அவர்களுடைய ஒரு சின்ன பொம்பளை பிள்ளை ஒன்றும் மற்றது அந்த பெண்ணினுடைய தாயாரும் வசிச்சு வந்திருக்கணும். அப்ப அந்த தாய் வந்து வேலைக்கு போறவாவாம். அப்ப வழக்கம் போல வேலைக்கு போயிட்டு வீட்டை வந்து பார்த்துருக்கிறா. மகளை கூப்பிட்டு பார்த்துக்கிறா, மகளை காணையில. பிறகு அறையை திறந்து பார்த்தா உள்ளுக்குள்ள வந்து மகளினுடைய சடலம் தான் இருந்திருக்குது. கழுத்து பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கூரான ஆயுதத்தால வந்து குத்தி காயமாக இருந்திருக்குது. உயிரிழந்த நிலையில் சடலமாக தன்னுடைய மகளை கண்டிருக்கின்றார் தாயார். அதுக்கு பிறகு அப்ப மருமகன் எங்கே எடுத்து பார்க்கத்தானே வேணும், அந்த பெண்ணினுடைய கணவர் எங்கேட்டு பார்த்தா ஆளை காணையில. அதோட அந்த பொம்பளை பிள்ளையும் இருக்குதானே, அந்த பிள்ளையை தூக்கி கொண்டு அவர் எங்கேயோ ஓடி ஒழிச்சிட்டார், வீட்டுல இல்லை. அப்ப தாய் வந்து அதிர்ச்சியாகி உடனடியாக போலீசாருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொன்ன பிறகு ஈச்சங்குளம் பகுதியைச் சேர்ந்த போலீசார் உடனடியாக விரைந்து வந்து இந்த விஷயத்தை வந்து பொறுப்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். பெரும்பாலும் அந்த கணவரால் தாக்கப்பட்டு தான் இந்த மனைவி இறந்திருக்கலாம் என்று சொல்லி நம்பப்படுது. எனவே அவர் இன்னுமே வந்து கைது செய்யப்படல. அவரை தேடி தீவிரமான தேடுதல் வேட்டையில் ஈச்சங்குளம் பகுதி போலீசார் இறங்கியிருக்கின்றார்கள். இதுல உயிரிழந்த இந்த குடும்ப பெண்ணினுடைய இளம் குடும்ப பெண்ணினுடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா சிந்துஜா என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஈனா சிந்துஜா என்று சொல்லி. எனவே போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். போன மாசம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், சங்குப்பட்டி பாலத்துக்கு கீழே ஒரு பெண்ணினுடைய உடல் வந்து கண்டெடுக்கப்பட்டிருந்தது. அதாவது கரை ஒதுங்கிய நிலையில் வந்து ஒரு குடும்ப பெண்ணினுடைய உடல். அந்த பெண் அணிஞ்சிருந்த தங்க நகைகள் காணாமல் போனதாக அப்ப சொல்லப்பட்டது. எனவே அந்த பெண்ணினுடைய தங்க நகைகளை அபகரிப்பதற்காக யாரேனும் திட்டமிட்டு அந்த பெண்ணை கடத்தி கொலை செய்திருக்கலாம் என்று சொல்லி நம்பப்பட்டது. அந்த பெண் வந்து அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி வீட்டால வெளியில போயிருக்கிறார். அவ வீட்டில் வந்து கணவருக்கு சொல்லிட்டு போயிருக்கிறா என்னன்னு சொன்னா, வவுனியாவில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பிக்கு வந்து பிறந்த நாள், எனவே பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கு போறேன்னு சொல்லி போட்டு தான் வீட்டால போயிருக்கிறா. பிறகு அடுத்த நாள் அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இந்த உடல் வந்து கண்டெடுக்கப்பட்டது சங்குப்பட்டி பாலத்துக்கு கீழே. அப்ப அந்த பெண்ணினுடைய கொலை சம்பந்தமாக நிறைய மர்மங்கள் நிலவினது. பெரும்பாலும் இந்த நகைக்கு ஆசைப்பட்டு, இவ அணிந்திருந்த நகைக்கு ஆசைப்பட்டு தான் இந்த கொலை நடந்திருக்கலாம் என்று சொல்லி நம்பப்பட்டது. ஏன்னு சொன்னா கழுத்தில் இருந்த நகைகளை காணல என்று சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு ஒரு ஃபார்மசி ஒன்றினுடைய உரிமையாளரை கைது செய்திருந்தார்கள். பிறகு அதே ஃபார்மசியில வேலை செய்யக்கூடிய ஒரு உதவியாளரையும் கைது செய்திருந்தார்கள் நினைக்கிறேன். பிறகு அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருப்பார்கள் போலக்கு. ஏனென்று சொன்னால் அதை பற்றிய செய்திகள் ஒன்றும் வரையில, அது சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த கைது செய்தது. பிறகு அவர்கள் குற்றவாளிகள் இல்லை நினைக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட உண்மையான குற்றவாளியை வந்து போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இப்ப கடந்த ஒரு மாசமா பாத்தீங்கன்னு சொன்னா நான் நினைக்கிறேன் போலீஸ் வந்து மறைமுகமாக தேடுதல் வேட்டையை நடத்தி கொண்டு வந்திருப்பார்கள் போல நடக்குது. ரகசியமாக புலனாய்வு தகவல்களை சேகரித்து கொண்டு வந்திருப்பார்கள் போல நடக்கு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா திடீரென்று போயிட்டு அந்த சம்பந்தப்பட்ட ஆளை வந்து ஸ்பொட்டா வந்து கைது செய்திருக்கின்றார்கள். எங்கேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் குப்ளான் பகுதியில, குப்ளான் பகுதியைச் சேர்ந்த ஒரு தவில் வித்துவான் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப அவரை வந்து கிளிநொச்சியிலிருந்து போன போலீஸ் வந்து கைது செய்து கிளிநொச்சிக்கு கூட்டிக் கொண்டு வந்து விசாரணை நடத்திய போது அவர் வந்து நிறைய விஷயங்களை வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, யாழ்ப்பாணம் நகர பகுதியில ஒரு கார் ஒன்றை வந்து ஹயர் பண்ணி கொண்டு வாடகைக்கு எடுத்துக்கொண்டு அந்த பெண்ணை மேத்தி கொண்டு சங்குப்பட்டி பாலத்துக்கூடாக கிளிநொச்சிக்கு போற முண்டி போட்டு வந்திருக்கிறார். அப்ப அந்த சங்குப்பட்டி பாலத்தடியில வந்து காரை நிப்பாட்டி போட்டு அவாக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி விடா என்று சொன்னா போல குடிக்கிறதுக்கு ஏதோ ஒரு ட்ரிங்க்ஸ் ஒன்று கொடுத்திருக்கிறார். அந்த ட்ரிங்க்ஸை குடிச்சோன்னா அந்த பெண் வந்து மயங்கி கீழே விழுந்துட்டா. நான் நினைக்கிறேன் கலந்து கொடுத்துருப்பாரு போல இருக்கு. அப்ப மயங்கி கீழே விழுந்தா பிறகு உடனடியாக அந்த பெண்ணை வந்து கொலை செய்து போட்டு அவ அந்த களத்துல இருந்த நகைகள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து அந்த பெண்ணை தூக்கி கடலுக்குள்ள எறிஞ்சு போட்டு வந்திருக்கிறார். வந்து கிளிநொச்சிக்கு வந்து தர்மபுரம் பகுதிக்கு வந்து அந்த கிடந்த தடைய பொருட்கள் எல்லாத்தையும் வந்து அழிச்சு போட்டு அதுக்கு பிறகு திரும்பி யாழ்ப்பாணம் போயிருக்கார். நான் நினைக்கிறேன் இங்கே கொண்டு வந்து காரை வந்து கழுவி எல்லாம் துடைச்சிருப்பார் போல இருக்கு. ஏனென்றால் அந்த பெண்ணினுடைய கைரேகைகள் வந்து கார்ல இருக்கும் தானே, இல்லை கார் வந்து வாடகைக்கு தானே எடுத்தது, கொண்டே கொடுக்கத்தானே வேணும். அதனால என்னமோலாம் செய்து காருக்கு சாம்பிராணி புகை போட்டாரோ தெரியல, என்னவெல்லாம் செய்து காரை கொண்டே கொடுத்துட்டார். கொடுத்து போட்டு சத்தம் போடாமல் இருந்துட்டார். ஒருத்தருக்கும் ஒரு சந்தேகமும் இல்லை. அதுக்கு பிறகு என்ன செய்கிறாருன்னு சொன்னா, அந்த பெண்ணின் கழுத்துல இருந்து கலட்டின நகை இருக்கு தானே, பத்து பவுன் நகையாம். அந்த பத்து பவுன் நகையையும் கொண்டு போயிட்டு சுன்னாகம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அடகு கடையில ஒன்று, தனியாருக்கு சொந்தமான ஒரு அடகு கடையில கொண்டு போயிட்டு அடைய வச்சுக்கார். அந்த பத்து பவுன் நகையும் வந்து பதினேழு லட்சம் ரூபாய்க்கு, பதினேழு லட்சம் ரூபாய் காசு எங்கிட்டு இருக்கு, அது தன்னுடைய சொந்த தேவைக்கு பயன்படுத்தணும்னு சொல்லி பயன்படுத்தி எல்லாத்தையும் முடிச்சிட்டார். இப்ப போலீஸ் விசாரணையில வந்து இவ்வளவு விஷயங்களையும் ஒப்புக்கொண்டிருக்கார். அப்ப போலீஸ் என்ன செய்யிருக்கு, உடனடியாக அந்த சுன்னாகம் அடகு கடைக்கு போயிட்டு அங்கிருந்த அந்த நகை எல்லாத்தையும் வந்து வேண்டி கொண்டு வந்துட்டோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த தவில் வித்துவானுக்கு வந்து ஏற்கனவே கொஞ்ச காலமாக அந்த பெண் வந்து பழக்கமாம். அந்த பழக்கத்தின் அடிப்படையில தான் அவ வந்து கார்ல கூட்டி கொண்டு வந்திருக்கார். நான் நினைக்கிறேன் இது வந்து நல்லா திட்டமிட்ட ஒரு கொலையாக இருக்கணும். ஏன்னு சொன்னா, இப்ப திடீரென்று கோவம் வந்து டப்புன்னு கடலுக்கு பிடிச்சி தள்ளி விட்டா அது வேற கேஸ். இது அப்படி இல்லை. காரோண்ட ஹய பண்ணி இவாவை ஏற்றி கொண்டு வந்து ஏதோ ஒரு ட்ரிங்க்ஸ் ஒன்று கொண்டு வந்துக்கார். அதுக்குள்ள வந்து இன்னும் மயக்க மருந்து எல்லாத்தையும் போட்டு நிரப்பி போட்டு ரெடியாக கொண்டு வந்துக்கார். இவாக்கு குடிக்கோணம் மாதிரி இருக்கும்போது அதை தூக்கி குடிச்சிருக்கார். குடிச்சோன்னா அவ மயங்கி விழுந்துட்டா. ஏன்னு சொன்னா அந்த கடையில் எங்கேயாவது வேணா கடையில் வாங்குற ட்ரிங்க்ஸை குடிச்சு மயங்கியலாது தானே. எனவே அந்த ட்ரிங்க்ஸை வந்து இவர் தான் ப்ரிப்பேர் பண்ணி போலக்கு. எனவே அப்படியெல்லாம் செட்டப் பண்ணி கொண்டு வந்து அந்த மயக்க மருந்து கலந்த அந்த ட்ரிங்க்ஸை கொடுத்து கொலை செய்து நகையை எடுத்துக்கொண்டு எல்லாம் அடைய வச்சு போட்டு அப்பாடா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சது, என்னை ஒருத்தரும் பிடிக்கவே முடியாது நினைச்சு போட்டு நிம்மதியா இருந்திருப்பார் போலக்கு. ஆனா போலீஸ் வந்து எப்படியோ மோப்பம் பிடிச்சு என்னவோ புலனாய்வு தகவல் எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணி, ஏனெண்டா கொஞ்ச காலம் இந்த கதையே அடிபடையில் அப்படியே அந்த கதை வந்து அமுங்கிட்டுது. அதுக்கு பிறகு நாட்டில் நிறைய பிரச்சனைகள் தானே. அப்ப எல்லாருடைய கவனம் வந்து அங்கால இருக்கும்போது போலீஸ் வந்து ரகசியமாக இங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு இப்ப வந்து சம்பந்தப்பட்டால் வந்து கைது செய்யப்பட்டு இனி ஜெயிலுக்குள்ளான் இருக்க போறார். இலங்கையில வந்து மரண தண்டனையை அமுல்படுத்த போறதாக ஒரு பேச்சு இருக்குது. ஒரு பேச்சுக்கு வந்து அது அமுல்படுத்தப்படுமாக இருந்தால் யோசிச்சு பாருங்க இவருடைய நிலைமையை. மிக முக்கியமான பாதாள உலக குழு உறுப்பினராகிய குடு சலிந்துவினுடைய சீடர்கள் ரெண்டு பேர் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். குடு சலிந்து யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இப்ப நீங்க படத்துல பாக்குற இவர் தான் குடு சலிந்து. இதே மாதிரி ஒரு பேரை வேற எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி கிடக்கு என்று சொல்லி நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, அவர் வந்து இன்னும் ஒரு சலிந்து. அவர் வந்து குடு சலிந்து இல்ல, அவர் வந்து கொமாண்டோ சலிந்து. அவர் வந்து இந்தோனேசியால கைது செய்யப்பட்டதானே கெகல் பத்திர பத்மியோட சேர்ந்த அஞ்சு பேர், அதுல ஒரு ஆள் தான் கொமாண்டோ சலிந்து. எனவே கொமாண்டோ சலிந்து வேற, குடு சலிந்து வேற. யோசிச்சு பார்த்து மட்டும் சொன்னா பள்ளிக்கூடத்துல படிச்ச காலத்துல கூட நாங்க இந்த அளவுக்கு பேர்களை பாடமாக்கல. இப்ப வந்து இவ்வளவு பேர்ட்ட பேர்களையும் பாடமாக்க வேண்டி கிடக்குது என்ன. சரி, ஓகே. இப்ப வந்து குடு சலிந்து அவருடைய இரண்டு சீடர்கள், ஒரு ஆண் சீடர் ஒரு பெண் சீடர், ரெண்டு பேருமே வந்து போதைப் பொருட்களோட கைது செய்யப்பட்டிருக்கிறோம் களுத்துறை பகுதியில் வைத்து. ரெண்டு பேருமே வந்து இவருக்கு சொந்தமான போதைப் பொருட்களை வந்து ஊருக்குள்ள வந்து வித்து கொண்டிருக்கிறார்களாம். அப்ப கைது செய்யப்பட்ட ஆட்கள்ல வந்து அந்த பெண்ணினுடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா சுபாஷினி. சுபாஷினி தமிழில சிங்களம் தான், அதாவது பமிதா சுபாஷினி என்றது அவளுடைய பேர். அவாக்கு வந்து முப்பத்தி ஆறு வயசு. அப்ப பாதாள உலக குழுவுல சேர்ந்திருந்தாலோ போதைப் பொருள் வித்தாலோ அவாக்கு கட்டாயம் ஒரு அடமொழி ஒன்று இருக்கணும், இன்னும் ஒரு பேர் ஒன்று இருக்கணும். அப்படி ஒரு பேர் இருக்குது. அது என்னன்னு சொன்னா பலா தொட்ட மது. பலா தொட்ட மது என்று சொல்லி அவன் அடமொழி. அதாவது சொல்லுவா அவரோட களுத்துறையில பலா தொட்ட மது என்று சொன்னா தெரியாத ஆக்களே இல்லை, களுத்துறையே நடுங்கும் என்று சொல்லி கொண்டிருப்பா அவரோட. எனவே அவாண்ட புனை பேர் வந்து பலா தொட்ட மது. அவாக்கு வந்து முப்பத்தி ஆறு வயசு. சரி என்று அவாவை பிடிச்சு விசாரிச்சா போலீஸ் கேட்டிருக்குது இங்க உங்களோட புருஷன் என்று சொல்லி. அவா சொல்லிக்கிறா அவர் ஏற்கனவே போதைப் பொருள் வித்து கைது செய்து ஏற்கனவே ஜெயிலுக்குள்ளான் இருக்கார் என்று சொல்லி. அப்ப யோசிச்சு பாருங்க, ஏற்கனவே புருஷன் கைது செய்யப்பட்டு ஜெயிலுக்குள்ள இருக்கிறார், இப்ப மனைவியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நான் நினைக்கிறேன் புருஷனை வந்து ஜெயில பார்க்க போகலாம் தானே. அப்படி பார்க்க போய்க்குள்ள சொல்லியிருப்பா அவரோடக்கு, நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்க ஜெயிலுக்குள்ளே இருங்கோ, நீங்க எந்த இடத்துல விட்டுட்டு போனீங்களோ அந்த இடத்துல இருந்து நான் அந்த பிசினஸை தொடருவேன், எங்களுடைய குடும்ப தொழில் குலத்தொழிலை வந்து நான் அங்கிருந்து தொடர்றேன், நீங்க ஒன்றுக்கும் யோசிக்காங்கன்னு சொல்லி போட்டு இவா டேக் ஓவர் பண்ணி இப்போ ஒரு இப்போ கடைசியா போலீஸ் சொல்லியிருக்கு, நீங்க வெளியில இருந்து சரிப்பட்டு வர மாட்டீங்க, போய் புருஷனோட உள்ளுக்குள்ள இருங்கன்னு சொல்லி இப்போ பிடிச்ச ஆளை கைது செய்தாச்சு. அதே நேரம் இன்னும் ஒரு நபர், அவருக்கு வந்து இருபத்தி ஒன்பது வயசு, அவரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா லஹிரு குமார. லஹிரு குமார அவருடைய சொந்த பெயர். அப்ப போதைப் பொருள் கடத்துறதுக்காக பாதாள உலக குழுவில் இருக்கிறதுக்காக தன்னுடைய பேரை வந்து மாத்தி வச்சுக்கார். புனைவர் வேணும் தானே. என்ன பேருன்னு சொன்னா லஹிரு சூட்டி. லஹிரு சூட்டி என்றது அவருடைய பேர். அவரையும் கைது செய்து போலீஸ் விசாரிச்சிருக்குது. உன்னுடைய குடும்பத்துல வேற யாராவது போதைப் பொருள் வித்திருக்கணுமான்னு கேட்டா அவர் சொல்லியிருக்கார், எந்த அண்ணா ஏற்கனவே வித்து அவரை பிடிச்சி ஜெயிலுக்கு வச்சுக்கிறீங்க என்ன கேட்குறீங்கன்னு சொல்லி. பார்த்தா இவருடைய சொந்த தமையன் வந்து ஏற்கனவே போதைப் பொருள் வித்து கைது செய்யப்பட்டு ஜெயிலுக்குள்ள இருக்கிறாராம். அப்ப இவர் வந்து அண்ணன் விட்ட வழியை வந்து பின்தொடர்ந்துக்கார். பார்த்தா எல்லாருக்குமே இது ஒரு குடும்ப பிசினஸ் மாதிரி. இப்ப எல்லாரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த குடுசலிந்து இருக்கிறார் தானே இவர்களுடைய பொஸ், அவருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கை எல்லாம் விடுக்கப்பட்டிருக்கிறது. தீவிரமாக தேடப்படுகின்ற நபர்கள்ல வந்து குடுசலிந்துன்றது மிக முக்கியமான ஆள். எனவே அவர் இப்ப கைது செய்யப்பட போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். உங்களுக்கு தெரியும், இலங்கையில வந்து இந்த பாடசாலை நேரம் இருக்குத்தானே, அது வந்து அரை மணித்தியாலத்தால கூட்டுப்பட போகுது. அதற்கான முன்மொழிவை வந்து பிரதமர் ஹரணி அமரசூரி அவர்கள் முன் வச்சுக்கிறார். அரை மணித்தியாலத்தால பாடசாலை நேரத்தை வந்து கூட்டணும்னு சொல்லி. அப்ப அதுக்கு வந்து ஒருத்தர் துள்ளி குதிச்சு அழுகிறார், வேண்டாம் வேண்டாம் கூட்ட வேண்டாம்னு சொல்லி. அதாவது முடியாது முடியாது, அவ்வளவு நேரம் இருக்க முடியாது, மாட்டேன் மாட்டேன், நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி துள்ளி குதிச்சு கத்துறார். அப்ப நாங்க என்ன நினைப்போம், ஆறு ஒரு பள்ளிக்கூட படியன்னு அழுகிறான் போறோட அரை மணித்தியாலம் கூடி போச்சுன்னு பார்த்தா அது பாடசாலை மாணவன் இல்லை, அது வந்து ஒரு அரசியல்வாதி. ஆளை பார்த்தாலே தெரியுது ஒரு அரசியல்வாதி. நான் நினைக்கிறேன் எதிர்கட்சியில் இருப்பார் போலக்கு. அவருக்கு தான் பிரச்சனை, பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு பிரச்சனை இல்லை, டீச்சர்ஸ் மாதிரி ஒரு பிரச்சனையுமே இல்லை, இவருக்கு தான் பிரச்சனை அரைமத்தியாலம் கூட்டுறதால. எனவே துள்ளி குதிக்கிறார் மாட்டன் மாட்டன் என்று சொல்லி. இது இன்றைய கேலி சித்திரம். அடுத்ததாக நக்கல் நமசிவாயம் வாரர். இந்த நக்கல் நமசிவாயம் என்ற பகுதி வந்து கொழும்பிலிருந்து வார ஒரு தமிழ் பத்திரிகை, தமிழன் பத்திரிகையில வார ஒரு துணுக்கு. எனவே தமிழன் பத்திரிகைக்கு நன்றி. என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். பிள்ளைகள் நல்லா படிக்க வேணும் என்று சொல்றாங்க, ஆனா ஸ்கூல் கற்கும் நேரத்தை அதிகரிச்சா எதிர்க்கிறாங்க, என்ன டிசைனோ தெரியலன்னு சொல்லி அவர் கேட்கிறார். இது என்ன டிசைன் என்று சொல்லி. எனவே பாடசாலை நேரத்தை வந்து ஒரு அரை மணித்தியாலத்தால அதிகரிக்கிறதால அப்படி என்ன நஷ்டம் பெறப்போகுது? எனவே இதை எதிர்க்கணும் என்று சொன்னா முழுக்க முழுக்க அரசியலாத்தான் இருக்கும். எனவே இந்த இரண்டு துணுக்குகள் சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களையும் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய பார்வைகளையும் மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.